நிறைய பேர் கேட்பீங்க, முக்கியமா செய்வினை எப்ப தெரியும் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த முக்கியமா வீட்டுல இருக்கு அப்படின்னா இந்த நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். இது வந்து செய்வன இருக்கா, லக்கணத்துல இருந்தாலுமே அந்த எண்ணம் இருக்கும், ரெண்டு எட்டுல இருந்தாலும் அந்த எண்ணம் இருக்கும். இது எல்லாமே ஒரு செய்வினைக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான். இப்படித்தான் இருக்குங்கிறது கிடையாது. இதோட வேற சில கிரகங்கள் பாவ கிரகங்கள் சேரும்போது அதோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதை உணரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். ஓகேவா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு என் வீட்டுல இருக்கா, ஏதோ ஒரு கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க, நாலாம் இடத்துல இருக்கு, லக்னத்துல இருக்கு, எனக்கு யாரோ மருந்து கொடுத்துட்டாங்க, ரெண்டுல இருக்கு, குடும்பத்துல யாருக்கோ தொந்தரவு ஆயிடுச்சு, யாரோ டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க, இது எல்லாம் செய்வினை தோஷத்தை இண்டிகேட் பண்ணும். ஓகேவா? இது கோச்சாரத்துல கிரக உங்களுக்கு வந்து இந்த ராகு கேதுவோட திசை நடக்கும்போது ரொம்ப அதிகமா அதை வெளியில எடுத்து கொடுக்கும். சனி ராகு, ராகு சனி, செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, இப்படியெல்லாம் வரும்போது அந்த பீரியட்ல உங்களை என்ன பண்ணும், அந்த திசாபுத்தியும் சம்மந்தப்படும் போது வந்து ஜோசியத்தை கேட்கிற கேள்வியே இப்படித்தான் இருக்கும். எனக்கு யாராவது செஞ்சு வச்சிருக்காங்களா சொல்லுங்க, எனக்கு உணர்த்துச்சு, கனவுல வந்துச்சு. அப்ப இந்த செய்வினை தோஷம் நீக்குவதற்கு சிறந்த ஆலயங்கள் தமிழ்நாட்டுல நிறைய ஆலயங்கள் இருக்கு. முக்கியமா நரசிம்மர் வழிபாடு, பிரத்யங்கிரா தேவி வழிபாடு, ஓகேவா, வராகி வழிபாடு, முகமற்ற தெய்வங்களை அந்தந்த ராகுனா நீங்க ராகு காலத்துக்கு போங்க, கேதுனா யமகண்டத்துல போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா இதுல இருந்து விடுபடக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு வரும். சரிங்களா? அப்ப இந்த செய்வினை தோஷம் இருந்ததுன்னா மொ- முதல்ல வீட்டுல இருக்கு அப்படின்னு உறுதியாயிடுச்சு அப்படின்னா ஒரு தகுந்த வாஸ்து நிபுணர்கிட்ட கேட்டீங்கனாலே சொல்லிடுவாங்க, இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லிடுவாங்க. உங்க ஜாதகமும் மோசமா இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல ஏதோ இருக்கு, பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்றதுக்கு உண்டான நிறைய வீட்டுல துர்சக்திகள் இருக்கு அப்படின்னா அதை விரட்டுவதற்கு நிறைய தேவியினுடைய மந்திரங்கள் நிறைய இருக்குங்க. கணேச அதர்வ சீரிஷம்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து கேட்டீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி தோஷங்கள் இருந்ததுன்னா அந்த வீட்டுல அந்த மந்திர ஒளிகள், அதே மாதிரி ருத்ரத்துல ஆஹ் ஆஹ் ஸ்ரீ சூக்தம், அதே மாதிரி ருத்ரம்ல ச நமகம் சமகம்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வீடை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். சும்மா இந்த மந்திர ஒளிகளை மட்டும் போட்டுட்டு இருந்தா மட்டும் பத்தாது, வீடையும் சுத்தமா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மந்திர ஒளிகளை ஒளி ஒலிக்க விடுவதன் மூலமாக வீட்டுல இருக்கக்கூடிய இந்த தோஷ கோளாறுகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் பண்ணும்போது தோஷம் நிவர்த்தி ஆயிரும்.